பேசுகிற நாய்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. என்னென்னா, அரசாங்கமும் சரி நீதிமன்றமும் சரி பரப்புரைக்கு செல்வதற்கு, பிரச்சாரத்துக்கு செல்வதற்கு தடை பண்ணியிருக்காங்க. ஏன்னா கரூரில் நடந்த துயர சம்பவத்தை கருத்தில் கொண்டு கூட்ட நெரிசல் இறந்ததுனால அந்த மாதிரி கூட்டம் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணியிருக்காங்க. தற்காலிகமாக தடை பண்ணியிருக்காங்க. அதில் பிரேமலதா அம்மாவும் மூன்றாம் கட்ட பரப்புரைக்கு செல்வதற்காக ஈரோடு தேர்ந்தெடுத்திருக்காங்க. எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணியிருக்காங்க. அதுக்கு சில நாய்க, தற்கூரி நாயே கீழே கமெண்ட் பண்ணியிருக்கு, அது கூட்டமாக இருக்கிறவங்களுக்கு தானே தடை பண்ணணும், இவங்களுக்கு தான் ஒரு 50 பேர் கூட வரதில்லையே அப்படின்னு சொல்லி பேசுகிற நாய்களுக்கு சொல்கிறேன். 50 பேர் வந்தாலும் 500 பேர் வந்தாலும் உண்மையான தொண்டர்கள், காசு கொடுத்து வாங்க முடியாத அக்மார்க் முத்திரை குத்தின தொண்டர்கள் தான் தேமுதிகவில் இருக்கிற தொண்டர்கள் எல்லாருமே. அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் தேமுதிக பின்னடைவை சந்தித்தாலும் சரி, முன்னாடி ஏறினாலும் சரி, மாறாத தொண்டர்கள் தேமுதிகவில் மட்டும்தான் இருக்காங்க. 50 பேர் சொல்கிறீங்களே, அந்த 50 பேர் ஒரிஜினலாக உண்மையாக வர தொண்டர்கள். திமுக மாதிரி, அதிமுக மாதிரி, மற்ற கட்சிகள் மாதிரி காசு கொடுத்து கூட்டத்தை சேர்க்குற ஆளுகள் நாங்கள் இல்லை, இல்லை இருக்க போகிறதும் கிடையாது. எங்களுக்கு வந்த கூட்டத்தை தற்கூரி நாயகி நீங்கள் பேச வேண்டாம், சாதாரண மக்கள் பேசட்டும். எங்கள் கேப்டனுக்கும் தேமுதிகவுக்கும் எவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு. அந்த காலத்தில் ஊடகமும் பத்திரிக்கையும் அந்த அளவுக்கு பெருசாக இல்லாமல் இருந்து, ஊடகம் இல்லாதனால எவ்வளோ கூட்டம் வந்து பார்க்க முடியாது. இப்போ ஊடகம் இருக்கிறனால எல்லாத்தையும் எடுத்து எடுத்து நம்ம ஊடக வழியாக எல்லாம் கொண்டாடுறோம், அவ்வளோதானே தவிர எங்கள் கேப்டனுக்கு வந்த கூட்டம் இது வரைக்கும் யாருக்கும் வரல, மக்கள் செல்வாக்கு யாருக்கும் இல்லை. ஆனால் சில தற்கொலை நிறைய 50 பேர் பிரேமலதாமா இப்போதைக்கு கட்சியை வந்து ஒருங்கிணைத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டே இருக்காங்க. நாங்கள் மெதுவாக வரோம், போகிறவங்க முன்னாடி போயிட்டே இருங்க. தெரியாமல் தேமுதிகவை பற்றி இந்த மாதிரி இழிவாக பேச வேண்டாம். நாங்களும் எங்களை பற்றி அதிகமாக பாசிட்டிவாக பேசி பெரிய இரத்திலிருந்துலாம் கீழே வந்திருக்கோம் நாங்கள். அதனால் எங்களுக்கு பெரிய மரியாதைலாம் எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் கொடுக்கணுன்னு அவசியமும் இல்லை, கொடுக்குற இடத்துல கொடுப்பாங்க. ஓகேவா? உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி இழிவுபடுத்தி பேசுனா வேறு மாதிரி பேச வேண்டி வரும்.